பொதுக்காலத்தினுடைய 14வது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு இனிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கும் உங்களது உறவுகளுக்கும் இருக்க மனதார வாழ்த்தி கேட்போம் இறைவார்த்தையை, அதன் பலனை பெற்றுக்கொள்ள விழைவோம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 66, இறை வார்த்தைகள் 10 முதல் 14 முடிய. எருசலேமின் மேல் அன்பு கொண்ட அனைவரும் அவளுடன் அகமகிழ்ந்து அவள் பொருட்டு அக்களியுங்கள். அவளுக்காக புலம்பி அழும் எல்லாரும் அவளுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடி ஆர்ப்பரியுங்கள். அப்போது அவளின் ஆறுதல் அளிக்கும் முலைகளில் குடித்து நீங்கள் நிறைவடைவீர்கள். அவள் செல்வ பெருக்கில் நிறைவாக அருந்தி இன்பம் காண்பீர்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன். பெருக்கெடுத்த நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வரச் செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள், இதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும், உங்கள் எலும்புகள் பசும்புல் போல் வளரும். ஆண்டவர் தம் ஆற்றலை தம் ஊழியருக்கு காட்டுவார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 66. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று சொல்லுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 14 முதல் 18 முடிய.
சகோதரர் சகோதரிகளே, நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். விருத்த சேதனம் செய்து கொள்வதும் செய்து கொள்ளாமல் இருப்பதும் ஒன்றே. புதிய படைப்பாவதே இன்றியமையாதது. இந்த கொள்கையை பின்பற்றுவோருக்கும் கடவுளின் மக்களாகிய இஸ்ரேலுக்கும் அமைதியும் இரக்கமும் உரித்தாகுக. இனிமேல் எவரும் எனக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம். ஏனெனில் என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். சகோதரர் சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்களோடு இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கி அருளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 10ஆம் பிரிவு முதல் 12 வார்த்தைகளும் அதனைத் தொடர்ந்து 17-இலிருந்து 20 முடிய உள்ள இறை வார்த்தைகளும். அக்காலத்தில் இயேசு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகின்றேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியிலே எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என முதலிலே கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளிலே சென்று எங்களது கால்களிலே ஒட்டியிருக்கின்ற உங்களது ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகின்றோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொல்லுங்கள். அந்த நாளில் அந்த ஊர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்லுகின்றேன். பின்னர் 72 பேரும் மகிழ்வுடனே திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவரோ, வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய 14வது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தையை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். ஏசாயா நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு வாக்கு, தாயை போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் அறிய பார்த்தோம், கேட்டோம். இந்த ஒரு நல்ல அற்புதமான ஒரு செய்தி இன்றைய நாளினுடைய நற்செய்தி நூலிலும் நமக்கு தரப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தேர்ந்தெடுத்து தன் பணிக்காய் அனுப்பி வைக்கின்ற அந்த சீடர்களை இருவர் இருவராக அனுப்பிவிட்டு ஒரு தாயை போல அவர்களோடு பேசுவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு அவருக்கு தன் மக்கள் மீது அக்கறை இருக்கிறது என்று சொன்னால், யாருமே தான் தேர்ந்தெடுத்து தான் ஆசீர்வதித்து தான் அபிஷேகம் செய்த எந்த மாந்தர்களுமே தங்களது பணி வாழ்விலிருந்து புரண்டு போகக்கூடாது என்கின்ற அக்கறை அவருக்கு இருக்கிறது. அவர்களால் எந்த விதமான பாதிப்பு மற்ற பிற மக்களுக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்களும் எந்த விதத்திலும் விரக்தி அடைந்து விடக்கூடாது என்பதிலே அக்கறை கொண்டு ஒரு தாய் தன் பிள்ளையை மிக அழகாக தேற்றி வழிநடத்துவது போல, எல்லாவற்றையும் பார்த்து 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 சொல்லிக் கொடுப்பது போல இயேசுவும் தன் சீடர்களுக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கின்றார். உங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் உதறிவிட்டு வாங்கள், நான் பார்த்து கொள்கின்றேன் என்று கூறுகின்ற வார்த்தை அவர்களுக்கு நம்பிக்கை தருவதாக அமைந்திருப்பதாக நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மேலான கடவுளையே நாமும் ஏற்று பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே அவர் ஒரு அம்மை அப்பனாகவே இருக்கின்றார். நல்ல தகப்பனாக இருப்பது போல, ஆயனாய் இருப்பது போல, ஒரு நல்ல தாயினுடைய பரிந்து உரைக்கின்ற ஒரு நல்ல இரக்கமிக்க இதயத்தை பெற்றவராக அவர் இருக்கின்றார் என்பதுவே உண்மையாயிருக்கின்றது. எனவே அவரை நாம் அம்மை அப்பன் என்று அழைப்பதிலே எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இத்தகைய நல்ல மேலான கடவுளைப் போல நாமும் நம்முடைய வாழ்விலே தகப்பனுக்குரிய நல்ல உழைப்பையும் தாய்க்குரிய நல்ல பரிவிரக்கத்தையும் இதயத்தையும் வாழ்விலே பெற்று பயணிக்க வரம் கேட்டு இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். ஆமென்.